Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th new book இருக்கு இல்லைங்களா, இந்த நியூ புக்ல இருக்க இம்பார்ட்டன்ட் சம்ஸ், அதாவது அளவைகள், 6th new புக்ல அளவைகள்ல இம்பார்ட்டன்ட் சம்ஸ்லாம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது Area and Volume அப்படின்னு சொல்லலாம், இல்லை மெஷர்மெண்ட்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ நம்ம சிலபஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சி இந்த இதில் சிலபஸ்ல என்ன பார்த்தீங்கன்னா பரப்பளவு மற்றும் கன அளவு அப்படின்ற ஒரு டாபிக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ நம்ம அதனால என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரப்பளவு மற்றும் கன அளவு சார்ந்த சம்ஸ் பார்த்தா போதும். சரிங்களா? ஏன்னா இப்போ இதில் சுற்றளவு, நீளம் கண்டுபிடிக்கிறது, அகலம் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி கணக்குகள்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்மளோட சிலபஸ்ல என்ன பண்றாங்க, Area and Volume அப்படின்னு போட்டிருக்கனால டிஎன்பிஎஸ்சியில் நம்ம என்ன பண்ணலாம்னா Area and Volume கணக்குகள் மட்டும் பார்த்தா போதும். அதே நேரத்தில் இந்த Area and Volume கொடுத்துட்டு மற்றபடி சுற்றளவு கன அளவு கேட்டால் அப்போ அதை பார்க்கணும். சரிங்களா? பியூரா வந்து சுற்றளவு கண்டுபிடிங்க, நீளம் அகலம் கண்டுபிடிங்கன்னா அந்த சம்ஸ் நம்ம ஒதுக்கிடலாம். மற்றபடி வந்து ஒரு பரப்பளவு கொடுத்துட்டு சுற்றளவோ கன அளவோ கேட்டால் அதை பார்க்கணும். சரிங்களா? அப்போ பரப்பளவு கன அளவு அந்த வார்த்தை வந்தாவே அந்த சம்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ 6th new புக்கில் பார்த்தீங்கன்னா 6th term 2ல அந்த மெஷர்மெண்ட் அளவைகள் இருக்கு. அதே மாதிரி 6th term 3லையும் அளவைகள் இருக்கு. சரிங்களா? இப்போ அதுல என்னென்ன இம்பார்ட்டன்ட் சம்ஸ் அப்படின்றத மட்டும் பார்ப்போம். இப்போ 6th term 2வை பொறுத்தளவுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சம்ஸ் எல்லாம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா அதுல வந்து எல்லாமே வந்து இந்த நீள அகலம் இதை சார்ந்த கணக்குகள் தான் இருக்கும், பரப்பளவு அதுல வராது. சரிங்களா? அதனால ஆனா இந்த ஒரு டேபிள் மட்டும் 6th term 2ல இருக்கும். அதாவது நீளம் ஒரு அளவு மாத்துறது, கிலோகிராம்ல இருந்து கிராமுக்கு மாத்துறது, கிலோமீட்டர்ல இருந்து மீட்டருக்கு மாத்துறது, கிலோ லிட்டர்ல இருந்து லிட்டருக்கு மாத்துறது. ஸோ இந்த ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இதை படிச்சுக்கோங்க. மற்றபடி 6th term 2ல நீங்க நோட் பண்றதுக்கு எதுவும் பெரிய முக்கியமான சம்ஸ் எதுவும் கிடையாது. அதே மாதிரி 6th term 3 வந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 6th term 2ல என்ன மாதிரி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி 6th term 3லையும் ஒரு இது இருக்கும். அதாவது 1 centimetre square is equal to 100 millimetre square. இந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபார்முலா மூணையும் படிச்சுக்கோங்க. ஏன்னா இதை வச்சு கணக்குகள் கேட்பாங்க. சரிங்களா? அதை தாண்டி இந்த நினைவிற்கோள்களில் ஃபார்முலாஸ்லாம் இருக்கு. இந்த ஃபார்முலாஸை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி இப்போ நம்ம சொல்ல வந்தது, இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான கணக்குகள். சரிங்களா? இந்த கணக்குகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th term 2 தேவையில்லைன்னு சொல்லியாச்சு. 6th term 3ல என்னென்ன இருக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கணக்குகள் 9, 10, 11, 13, 14, 15 இந்த கணக்குகள்லாம் பார்க்கணும். சரிங்களா? பயிற்சி 3.1ல நான் சொன்ன மாதிரி 1, 2, 3, 5, 6, 7, 8, 9, 11, 12, 14, 16, 18, 20 இந்த கணக்குகள் பார்க்கணும். அதே மாதிரி பயிற்சி 3.2ல பார்த்தீங்கன்னா 4, 7, 11, 12, 13, 14 இந்த கணக்குகள்லாம் பார்க்கணும். சரிங்களா? புரிஞ்சிச்சா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 26 கணக்கு வருது. இந்த 26 கணக்குகள் நீங்கள் பார்த்தா போதும். 6th அளவைகள்ன்ற சாப்டர் முடிஞ்சிடும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேபிள்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதை தாண்டி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6th term 3 இருக்கு இல்லைங்களா, அந்த 6th term 3யோட PDF, அந்த பர்டிகுலர் அந்த பிடிஎஃப் மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. அது 6th term 2 நான் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணால் அந்த சம்ஸ்லாம் பார்க்க தேவையில்ல, இந்த இதை மட்டும் டேபிள் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். அதே மாதிரி 6th term 3ல இந்த இது இருக்கும், இதை மட்டும் நீங்கள் பாயிண்ட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? ஓகே. ஸோ என்னென்ன சம்ஸ்ன்றதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நோட்லேயோ இல்லை அந்த உங்கள் புக் வச்சிருந்தீங்கன்னா புக்லேயோ நோட் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி இந்த 6th term 2 term 3யோட volume அந்த அளவுகள் அந்த பிடிஎஃப் மட்டும் கட் பண்ணி மேக்ஸில் அதை மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ இதே மாதிரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இதுலையும் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நடத்துறேன். சரிங்களா? ஏன்னா டைரக்டா நான் போய் நடத்துறேன்னா எது நடத்துறேன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன மாதிரி நடத்துவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸும் நடத்துவேன், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸும் நடத்துவேன். ஸோ அந்த சாப்டர் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அந்த ஸ்கூல் புக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அது ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்றபடி ரொம்ப நீங்கள் கவலையே பட தேவையில்ல. ஸ்கூல் புக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்த்தாவே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.